ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த சண்டே ஸ்பெஷல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ரோமர்கள் நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு. அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னவென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இந்த வசனத்தில் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாம் கண்களை மூடுவோம். சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு தேவையான ஆகாரத்தை தருகிறபடி நான் உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம்முடைய பாதப்படியில் காத்திருக்கிற எங்களுக்கு எடுபடாத நல்ல பங்கை நீர் பிட்டு தருகிறீர். ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தர் எங்கள் இருதயத்தை திறந்தால் ஒழிய வேத வசனம் எங்களுக்குள் போகாது என்று நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் இருதயங்களை திறந்து உம்முடைய வசனத்தை அனுப்பும்படி நாங்கள் செபிக்கிறோம். மகிமையுள்ள கரத்தால் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ரோமர்கள் நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில், அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னவென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இந்த வசனத்தை வாசித்த போது சில சம்பவங்கள், சில காரியங்கள் கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். அதை தான் நாம் இன்னைக்கு வேத பாடமாக பார்க்க போகிறோம். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால். அதாவது இந்த வசனத்தை நாம் ஜெபிக்கிறது நமக்கு தெரியாதான், நமக்கு என்ன ஜெபம் பண்ணணும்னு நமக்கு தெரியாதான், நமக்கு வேண்டியது என்னதென்று நாம் அறியாமல் இருக்கிறோம். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா நமக்கு என்னென்ன வேணுங்கிறது நமக்கு தெரியாது அப்படின்னு உடனடியாக நம்ம என்ன சொல்லுவோம், என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நமக்கு வேணுன்றது நமக்கு தெரியாதா, நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன வேணுங்கிறத நம்ம ஒரு லிஸ்ட்டு போட்டே ஜெபம் பண்ணுறவங்களா இருக்கிறோம், அது எப்படி நமக்கு தெரியாமல் போகும் அப்படின்னு சொன்னால், நாம் இப்படி தெரியாமல் ஜெபம் பண்ணுறத பைபிள் எப்படி சொல்லுது, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். என்ன பலவீனம்? எனக்கு ஏற்றபடி ஜெபம் பண்ண தெரியாதது எங்கிட்ட இருக்கிற ஒரு பலவீனம் அப்படிங்கிறார். பிதாவின் சித்தம் என்னவென்பதை அறிந்து அதுக்கு ஏற்ற ஜெபத்தை பண்ணணும். அந்த ஜெபத்தை நீங்கள் செய்யும் போது பிதா உங்களுக்கு அதை உடனடியாக அருளி செய்வார். அப்படி பிதாவின் சித்தத்தை அறிஞ்சு நீங்க ஜெபம் பண்றீங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பலன் உங்களுக்கு. பிதாவின் சித்தங்கிறத நம்ம அப்படியே அறிஞ்சுக்கிட்டே வந்தோம்னா, அவர் கூட நடக்கவே ஆரம்பிச்சிட்டோம்னா, தேவ சித்தம் என்னங்கிறத நம்ம தெரிய ஆரம்பிச்சிட்டோம்னா, நம்ம ப்ரேயரும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். உதாரணமாக இயேசுடைய ப்ரேயர் எடுத்துக்கோங்க. கெத்செமனேல அவருக்கு பிதாவின் சித்தம் என்னதென்று நல்லா தெரியுது. நல்லாவே அவருக்கு தெரியும், நான் இந்த வழியாக போய் தான் பாடுகளை நான் வந்து சந்திக்கணும், சந்தித்து அந்த பாடுகள் மத்தியிலிருந்து நான் ஒரு மீட்பை கொண்டு வரணுங்கிறது அவருக்கு தெளிவாக தெரியுது. ஆனாலும் அவர் என்ன ஜெபம் பண்ணுறாரு, ஆண்டவரே இது ரொம்ப கடினமான பாதை, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும், இல்லாவிட்டால் உங்களுடைய சித்தத்தின்படியே செய்யுங்க அப்படிங்கிறார். அப்போ அவருக்கு சித்தம், பிதாவின் சித்தம் என்னங்கிறது நல்லா தெரியுது. தெரிஞ்சிட்டு இதை ஜெபம் பண்றார். ஆனால் உங்களுக்கு எனக்கு இப்போ என்ன பிரச்சனை, பிதாவின் சித்தம் என்னன்னு நமக்கு தெரியாது. நம்முடைய தேவன் நமக்கு என்ன வச்சிருக்கிறாரு, நம்ம எப்படி போகணும், என்ன பண்ணணும், என்ன ஜெபிக்கணும். பின்னாடி அந்த வசனம் என்ன சொல்லுது? நான் என்ன ஜெபம் பண்ணணுங்கிறதே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அது எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலவீனம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் விரும்பினதெல்லாம் ஜெபம் பண்ணுறேன், எனக்கு என்ன தேவைன்னு படுதோ எல்லாம் ஜெபம் பண்ணுறேன். பல நேரங்களில் பாருங்கள், நம்ம பிள்ளைகள் நம்ம இடத்துல சில பொருட்கள் கேட்பாங்க. நீங்கள் பீச்சுக்கு போகும்போது எல்லாம் கேட்பாங்க. அந்த பொருளை நீங்கள் வந்து அவங்க ஆசைப்பட்டாங்கன்னு வாங்கி கொடுப்பீங்க. ஆனால் அந்த பொருளை நீங்கள் பாருங்கள், ரெண்டு நாளைக்கு மேலே யூஸ் பண்ண மாட்டாங்க. சிலர் ஒரு ஒரு வாரம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க. இப்போ அது அவங்களுக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கைக்கு அது தேவை கிடையாது. ஆனால் ஆசைப்பட்டாங்க, அதை நம்ம வாங்கி கொடுக்குறோம். ஆனால் அது ஒரு மூலையில் கொண்டு போய் கிடக்குது. அந்த பொருள் விரயம் அதெல்லாம் ரெண்டாவது, பண விரயம் அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் அது தேவையா தேவையில்லையா உடனே கேட்குறோம். இந்த மாதிரி நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இருக்கிறது. இப்போ அது பிள்ளையினுடைய பலமா பலவீனமா? பிள்ளையினுடைய அந்த பலன் என்ன? ஒரு பாடத்துக்கு எனக்கு தேவையானது ஒரு கால்குலேட்டர் கேட்குறாங்க, ஒரு சயின்டிஃபிக்கல் கால்குலேட்டர் கேட்குறாங்க. அது வந்து உங்களுடைய பாடத்துக்கு தேவை, அவங்களுடைய பல கிளாஸஸ்க்கு அது தேவைப்படுது. அதை கேட்கும் போது நம்ம வாங்கி கொடுக்குறோம், அது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. அது அவங்க ப்ளஸ் டூ முடித்த பிறகு இன்ஜினியரிங்கில் கூட அந்த கால்குலேட்டரை யூஸ் பண்ணும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு பொருள் வாங்கி கொடுத்தோம், இத்தனை ஆண்டு காலம் அதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணுற விதத்தை வச்சு நம்ம வாழ்க்கைக்கு பிரயோஜனப்படுறதை வச்சு தான் நம்ம வாங்குறதுனுடைய மகத்துவம் இருக்குது. அதே மாதிரி தான் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு ப்ரேயரும் அந்த நேரத்துக்கு தேவைப்பட்டு சும்மா நீங்கள் அதை வாங்கிட்டு பின்னாடி அதனால் வேதனை அனுபவிக்கிறதோ, அது வேக வேகமாக யூஸ் பண்ணாமல் அங்கே கிடக்கிறதோ, அது நம்முடைய சித்தம். பிதாவின் சித்தம்னு ஒன்று இருக்கு, அதை கேட்டு நம்ம செய்கிறோம் பாருங்களேன், அது நம்முடைய பலனாமா. அவருக்கு தெரி அவருக்கு தெரியும் உனக்கு என்ன வேணும்னு, அதுவே எனக்கும் தெரியும், நான் அதை கேட்பேன், அவர் எனக்கு இது கொடுப்பார். இன்னைக்கு நிறைய பேர் எங்ககிட்ட கேட்குற கேள்விகளை மிக முக்கியமானது என்னன்னா, தேவ சித்தம் அறிவது எப்படி, தேவ சித்தம் அறிவது எப்படி அப்படின்னு சொல்லி. அதாவது தேவ சித்தம் அறிவது எப்படி அப்படிங்கிறத ஒரு மணவாட்டி திருமணமாகறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மணவாளனோடு கூட அவருடைய சித்தம் அறிவது என்னங்கிறத அவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் தெரிஞ்சுப்பாங்க, கேட்டுப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் அவர் கூடவே வாழும்போது தான் பாருங்க, அவர் சித்தம் என்ன, அவர் எது பிடிக்கும் எது பிடிக்காது, அவர் என்ன விரும்புகிறாரு, இந்த மாதிரி நான் இருக்கணும்னு விரும்புகிறாரு, எந்த மாதிரி வீடு இருக்கணும்னு விரும்புகிறாருங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அப்போ தான் தெரியும். அதே தான் சொல்கிறாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இது வந்து வெறும் பாடத்தால் வர்றதில்லை. தேவ சித்தம் அறிவது எப்படி அப்படிங்கிறது அது பாடத்தால் வரக்கூடியது இல்லை. நீங்கள் அவரோட அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்த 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 அவருக்கு டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண அவரோட சஞ்சரிக்க ஆரம்பிக்க அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லுவார் பாருங்களேன், எல்லாவற்றையும் உங்ககிட்ட செய்வார். தேவ அது எல்லாத்தையும் சொல்றவர் உங்களை பற்றியும் சொல்வார். சரி, இப்போ நம்ம செய்தி என்னன்னா, நான் இப்போ எப்படி என்னுடைய ஜபத்தை ஏறெடுக்கிறது, பிதாவின் சித்தத்தை அறிந்து நான் ஜெபம் பண்றதுக்கு, அதுக்கு தான் அந்த பலவீனத்துல எனக்கு பலப்படுத்துறதுக்கு அவர் என்ன செய்யறாரா, எனக்கு உதவி செய்யும்படி பரிசுத்த ஆவியானவர் வர்றார். அவர் வந்து என் பிரேயர்ல என்ன பண்றாரா, எனக்கு என்ன தேவை என்பதை, உண்மையான தேவை, என் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு என் உலக வாழ்க்கைக்கு உண்மையான தேவை என்ன என்பதை அவர் பிதாவுக்கு என் மூலமாய் தெரியப்படுத்துகிறாரா, ஜெபம் பண்ண வைக்கிறாராம். இதுதான் உண்மையான ஒரு ஜெபம்.
இந்த ஜெபத்தை நீங்க ஆவியான ஒரு துணையோட தான் ஏறெடுக்க முடியும். பரிசுத்தாவின் அபிஷேகம் தேவையா, பரிசுத்தாவின் அபிஷேகம் இருக்கா அப்படிங்கிறவங்களுக்கு இங்க ஒரு காரியம் சொல்லப்படுது பாருங்க. இந்த வசனத்துல அது உறுதிப்படுது. பரிசுத்தாவின் அபிஷேகம் உண்டு, பரிசுத்த ஆவியானவர் தேவை. எதற்காக? நீங்கள் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கும் போது உங்க வாழ்நாள் ஃபுல்லா ஜெபம் அவசியம். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் ஜெபமே வேணாங்கிறாங்க, அதை விட்டுருவோம். வாழ்நாள் முழுக்க ஜெபம் அவசியம். ஜெபம் இல்லாம அவன் வாழ்க்கையே கிடையாது. ஒவ்வொரு அதாவது ஐந்தாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல ஜெபங்களாகிய தூபவர்க்கம் ஏறெடுக்கப்பட்டது. பரிசுத்தவான்களின் ஜெபங்களாகிய தூபவர்க்கம். ஆ மாம்சமான யாவரும் உம்மிடத்துல வருவார்கள். எதுக்கு? ஜெபத்தை கேட்கிறவரே. அதனால அந்த பிரேயர் நம்ம வாழ்க்கையில ஒரு பலன். நம்ம தேவன்கிட்ட தெரியப்படுத்திட்டோம், ஆண்டவர் எனக்கு செஞ்சிருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. இந்த நம்பிக்கையை கொடுக்கறது ஜெபம் தானே, வேண்டுதல் தானே, விண்ணப்பம் தானே. அப்போ சில நேரங்கள் நான் ஏறெடுத்து எனக்கு கிடைக்கலன்னு சொல்லும்போது அதோட அர்த்தம் என்ன? அது பிதாவின் சித்தத்துக்கு உட்பட்டதாக இல்லை, பிதாவுக்கு அதுல விருப்பம் இல்லை. என் அது எனக்கு தேவையா இருக்கும், இல்லை அது அதுக்கு டெம்பரவரியா தேவையா இருக்கும். நான் அதை டெம்பரவரி பர்மனன்ட்லாம் பார்க்க மாட்டேன். எனக்கு அந்த நேரத்தில் வேணும் ஆண்டவரே அப்படின்னு ஏறெடுப்பேன். ஆனா அப்ப அது உங்களுக்கு தேவையா? அது உங்க வாழ்க்கைக்கு தேவையா? அது அப்போ பிரயோஜனப்படுமா? அது அப்போ கொடுத்தா உங்களால் அதை மெயின்டைன் பண்ண முடியுமா? எல்லாத்தையும் பார்ப்பார் ஆண்டவர். அப்போ அவரோட சித்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு ஜெபம் பண்றது இருக்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அந்த சித்தத்தை தெரிய வச்சு ஜெபம் பண்ண வைக்கிறது யாருடைய வேலைன்னா நம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வேலையாம். அப்படி தெரியாம ஜெபம் பண்றதுக்கு பேரு பலவீனம். அப்படி பரிசுத்த ஆவியானவர் நம்ம உதவி செய்யறது பலன். அப்ப நீங்க ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பரிசுத்த ஆவியின் பலனோடு கூட ஜெபம் பண்ண வேண்டியது அவசியம். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இணைந்து, அதனால நம்ம ஆவியில நிறைஞ்சு ஜெபம் பண்றோம்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அந்த ஆவியில நிறைஞ்சு நீங்க ஜெபம் பண்ணும் போது எனக்கு ஏற்பட்ட என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு சொல்றேன், அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தினந்தோறும் காலையில ஜெபம் பண்ணும்போது ஒரு நாள் காலையில ஒரு விசேஷமா அந்த ஜெபம் போகிறத என்னால் உணர முடிஞ்சிச்சு. அதாவது சில பாடல்களை ஆவியானவர் எனக்குள்ள இருந்து பாட வைக்கிறார். அப்போ நம்ம பாடிக்கிட்டே இருக்கிறோம், நல்லா துதிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஆராதனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ பண்ணும்போது சில பாடல்களை, குறிப்பிட்ட பாடல்களை ஆவியானவர் ஏறெடுக்க வைக்கிறார். அந்த பாடல்களை ஏறெடுத்து ஆராதனையின் உச்சத்துக்கு போய் நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிற அந்த நேரத்தில் ஆவியானவர் சொல்றாரு, அந்த ஒரு விண்ணப்பம் நான் அப்ப ஞாபகத்தில் எனக்கு அது இல்லை, அந்த விண்ணப்பத்தை சொல்லி இப்போ அந்த விண்ணப்பத்தை ஏறெடு, உனக்கு தேவன் பதில் கொடுப்பார். கரெக்டாக அந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் போது எனக்குள்ள ஒரு உத்தரவாதம் வருகிறது, அல்லது எனக்கு மறு உத்தரவு கிடைக்கிறது, அதை நிச்சயம் உனக்கு செய்வேன் என்று சொல்லி. இதுதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறது. நாம ஜெபிக்கிறோம், அது மெத்தட் ஒன்று உண்டு. அதை நம்ம பாட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சில நேரங்களில் போய் ஜெபத்துக்கு நம்ம என்ன செய்வோம்னா நம்முடைய தேவைகளை சொல்லிட்டு வந்துடுவோம், ஒரு அப்ளிகேஷன் போடுற மாதிரி. ஆனால் அக்னாலஜ்மெண்ட் வந்துச்சா, அப்ளிகேஷனை போட்டிங்களே, திருப்பி அவங்க அதை ஏற்றுக்கொண்டோம், நாங்கள் பதில் தருகிறோம், அதுக்குன்னு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒன்று திருப்பி ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கு பேர் அக்னாலஜ்மெண்ட் கார்டு. அந்த மாதிரி பரலோகத்திலிருந்தோ தேவனிடத்திலிருந்தோ உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கிடைச்சிச்சா, அந்த அக்னாலஜ்மெண்ட் வரும்போது உங்களுக்கு ஒரு தனி பலன் கிடைக்கும். அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வாங்குற வரைக்கும் எப்படி ஜெபம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறது பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. அவர் அப்படி நமக்கு உதவி செய்வார். அப்போ நாம இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் போது எப்படி ஜெபம் ஏற்படு ஏறெடுக்கிறோம், எதற்காக ஜெபம் ஏறெடுக்கிறோம், அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியம். பாருங்களேன், போன எஸ்தருடைய செய்தியில ராஜாவுக்கு முன்பாக நிற்க அப்படிங்கிற ஒரு செய்தியில நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வஸ்திரம் தரித்து, ராஜ வஸ்திரம் தரிச்சு கொண்டு வந்து நின்னாங்க. உள்முற்றத்துல வந்து நின்னாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அவங்க உபவாசிச்சுட்டு வந்து நின்னாங்க. ஸோ இதெல்லாம் ப்ரேயர் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரிலிமினரி ஒர்க். இதெல்லாம் வெளியே நடக்கிற சம்பவம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வெளியே நடத்திட்டாங்க. நடத்திட்டு உள்ளே வந்து தான் அவங்க விண்ணப்பத்தை ராஜா கிட்ட ஏறெடுக்கிறாங்க. எங்க வந்து ஏறெடுக்கிறாங்க? உள்முற்றத்தில் ஏறெடுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். இதைத்தான் நம்ம போன அந்த செய்தியில பார்த்தோம். மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போய், அதாவது தேவன் இருக்கிற இடத்துக்கு போய் நம்ம போகணும். நம்ம ஆராதனைகளையும் அது செய்யும். பலிபீடத்துக்கிட்ட இருந்து ஏறெடுக்கிறதுன்னு ஒரு இருக்கு, ஜெபம் இருக்கு. வெளியே இருந்தே நீங்க பிரேயரை ஏறெடுக்கலாம் பாருங்களேன். அந்த வெளியே இருந்து பிரேயர் எடுக்கும்போது அதற்கான தேவைகள் வேற, அதற்கான ஒரு பதிலும் வேற தான். இப்போ உதாரணமா எஸ்தருக்கு ரெண்டு இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. உதாரணமா அதே எஸ்தரின் புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் போது எஸ்தர் கொண்டு போய் ஏகா என்பவருடைய கரத்திலே ஒப்படைக்கப்படுகிறார்கள். ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம், ராஜாவின் கட்டளையும் தீர்மானமும் பிரசித்தமாகி அநேகம் பெண்கள் கூட்டப்பட்டு சூசான் அரண்மனையில் உள்ள ஏகாவின் வசத்தில் ஒப்படைக்கப்படும் போது, இந்த ஏகாவினுடைய கரத்தில் ஒப்படைக்கப்படுறாங்க. இந்த ஏகா வந்து பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு அடையாளமாக, ஏன்னா அங்கே ஏழு தாதிமார் இருக்கிறாங்க, ஏழு சபை இருக்குது, அங்கே கொண்டு போய் சபை ஒப்படைக்கப்படுது, ஏழு சபையினுடைய உபதேசம் ஒப்படைக்கப்படுது. அங்கே பரிசுத்த ஆவியானவர் அவளை உருவாக்குறார். இதெல்லாம் நம்ம பழைய செய்திகளில் பார்த்துட்டோம். ஆனால் இங்கே இன்னும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எஸ்தர் உள்முற்றத்தில் ஏறெடுத்த விண்ணப்பத்திற்கும் இங்கே அவளுக்கு கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. உதாரணம் பாருங்க, ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பால் கன்னி மாடத்திலிருந்து தன்னோடு கூட ராஜா அரண்மனைக்கு போக அவள் தனக்கு வேண்டும் என்று கேட்பவையெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, கேட்பவையெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும். அவள் என்னென்ன கேட்கிறாளோ எல்லாம் கொடுக்கப்படும், அத்தனையும் கொடுக்கப்படும். ஆனால் எஸ்தர் மட்டும் எதையுமே வாங்கி கொள்ளவில்லையா. அவ என்ன பண்ணாலும் ஏகா தனக்கு என்ன கொடுத்தானோ அதை மாத்திரம் அவள் வந்து வாங்கி கொண்டாளாம். பதினஞ்சாவது வசனம், மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியாயலின் குமாரத்தியுமாகிய எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசிக்கிறதற்கு முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறொன்றையும் கேட்கவில்லை. அப்ப இதுதான் ரொம்ப விசேஷம். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வெளியே இவள் வந்து வெளியே கேட்கறதுக்கும் ராஜ உட்முற்றத்துல கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. வெளியே இவ என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் வசனம் சொல்லுது, எஸ்தர் ஒன்றையும் கேட்கவில்லை. அவளுக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அதை மட்டுமே அவள் கேட்டாள். இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்முடைய ஜெபம் எந்த மாதிரி ஜெபமா இருக்கு, எதற்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னு தான் முக்கியம். இன்னைக்கு நாம பலிபீடத்துக்கு வெளியே இருந்துகிட்டு, உலகத்துல இருந்துகிட்டு, பலிபீடத்துக்கிட்ட இருந்துகிட்டு, இன்னும் சொல்ல போனா எஸ்தருடைய புஸ்தகத்தின்படி அரண்மனைக்கு வெளியே இருந்துகிட்டு, ராஜாவுடைய சமூகத்துக்கு போகாம வெளியே இருந்துகிட்டு நாம கேட்கறதெல்லாமே கிடைக்கும். ஆனா நம்ம எதை பாருங்க, இன்னைக்கு நம்ம இதைத்தான் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறோம். ஒரு சாரார் பெண்கள் என்ன பண்ணாங்களா, அந்த ராஜகுமாரத்தியாக யார் செலக்ட் பண்றாங்களோ அதுக்காக பெண்கள் எல்லாம் கூட்டப்பட்டாங்க. அத்தனை பேர் என்ன பண்ணாங்களோ, அவங்க கேட்டதெல்லாம் கிடைத்தது. என்ன வேணாலும் கிடையாது, எல்லாம் அது தப்பு கிடையாது, அவங்க இஷ்டம், அவங்க கேட்டுக்கிட்டாங்க. ஆனா எஸ்தருடைய நோக்கம் ஒன்று இருக்கிறது. நான் விண்ணப்பம் ஏறெடுக்கிறதுக்கோ நான் பெற்றுக்கொள்வதற்கோ இது ஏற்ற இடம் இல்லை, இங்க எனக்கு கிடைக்கும். இன்னைக்கும் இந்த மாதிரி ரெண்டு வகையான கூட்டம் இருக்கிறது. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்கள் என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள்? என்ன வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும், தப்பு கிடையாதுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க தான் விரும்புறாரு. கர்த்தர் உங்களை கிருபையா இருக்கிறாரு. இந்த பூமியில நீங்க எது கேட்டாலும் கொடுப்பேன், என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் கொடுப்பேன். உண்மை, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் கொடுக்கிறதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த இடத்துல பாருங்க, இந்த பெண்களுக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு, எஸ்தருக்கும் அதிகாரம் உண்டு. ஆனால் எஸ்தருக்கு தெரியும், எல்லாமும் எனக்கு தகுதியாயிராது. எதை ஏறெடுக்கணும், எதை விண்ணப்பத்தை ஏறெடுக்கணும், எதை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது எனக்குன்னு ஒன்று லிமிட் இருக்கு. நான் அந்த இடத்துக்கு போய் தான் அதை கேட்பேன். இங்க கிடைக்கிறது எதுவுமே எனக்குரியதல்ல, எனக்கு விருப்பமானதல்ல, என் நான் வாஞ்சிக்கிறதல்ல. ஆனா நான் ஆசைப்பட வாய்ப்பு இருக்கு, கேட்டா கிடைக்கவும் எனக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்னுடைய ஆசை இது அல்ல, நான் வெளியே இருக்கிற எதையுமே கேட்கல. ஆனா இங்க எனக்கு கர்த்தர் என்ன கொடுக்கிறாரோ அதை நான் வச்சுக்கிறேன். இப்ப எஸ்தருக்கு என்னங்க செஞ்சிருப்பாங்க? எல்லாருக்கும் கேட்டது கிடைச்சிச்சு. எஸ்தர் மட்டும் என்ன பண்ணிருப்பாங்க? கிழிஞ்ச துணி கொடுத்துருப்பாங்களா? காலையில் எழுந்திரிச்சோன்னு கஞ்சி கொடுத்துருப்பாங்களா? இல்ல அதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேல பழைய சாதம் கொடுத்துருப்பாங்களா? இல்ல படுக்கிறதுக்கு ஒரு பாயை கொடுத்து வெளியே கொடுத்துருப்பாங்களா? இந்த பெண்களுக்கெல்லாம் என்ன கிடைச்சதோ அதே தான் எஸ்தருக்கும் கிடைச்சிருக்கும். எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எல்லாரையும் பார்க்குற மாதிரி தான் எஸ்தரையும் பார்த்துருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் கிடைக்கிறது எஸ்தருக்கும் கிடைச்சிச்சு. இவங்க இவங்க என்ன பண்றாங்க, கூடவே இன்னும் கொஞ்சம் கேட்டுக்கிறாங்க. ஏங்க எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுங்க, ட்ரெஸ்ஸில் இன்னும் கொஞ்சம் நகை கொடுங்க நான் போட்டுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸில் வந்து வேற மாதிரி கொடுங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பாட்டில் கிராண்டாக கொடுங்க. எஸ்தர் நினைக்கிறா, இதெல்லாமே எல்லாருக்கும் தானே கிடைக்குது, நானே இதையும் கேட்டால் என்ன பிரயோஜனம், இதுலயே இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேட்கறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? காண்கிறவைகள் எல்லாம் அனித்தியமானவைகள். இதையே எல்லாரும் கேட்கிற, உலகத்தானும் கேட்கறதையே நானும் கேட்டா எனக்கும் உலகத்தானுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த உலகத்தின் மக்கள் எதன் மேல் வாஞ்சியாய் வெறியாய் எதன் மேல் அலைகிறார்களோ அதன் மேல் நானும் அலைந்தால் என்ன வித்தியாசம் எனக்கும் அவங்களுக்கும்?